சிவாய. அதிகார சண்டிகேஸ்வரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சிவபக்தியால் அதிகார பதவி அடைந்தவர் சண்டிகேஸ்வரர். சண்டேசர், சண்டிகேஸ்வரர் என்ற பக்தர்களால் போற்றப்படும் இந்த நாயன்மாரின் திருப்பெயர் விசார சர்மா. சிவாலயங்கள் அனைத்திலும் இவரே தன அதிகாரியாகவும் விளங்குபவர். எப்போதும் சிவ சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவர். இவரின் கவனத்தை நம்பக்கம் காக்க பக்தர்கள் இவரின் சந்நிதியில் கைகளை தட்டி வருகிறார்கள். ஆனால் அதற்கு பதிலாக அமைதியாக நின்று ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று மூன்று முறை சொல்லி இரண்டு உள்ளங்கைகளையும் விரித்து காண்பித்து நான் இங்கிருந்து எதுவும் எடுத்துச் செல்லவில்லை என்பதை அவரிடம் சொல்லிவிடுவது போல தரிசிக்க வேண்டும். கைதட்டுவது தவறான பழக்கம் என்று ஆன்றோர்கள் சொல்கிறார்கள். சண்டிகேஸ்வரர் ஈசனின் அடியார் கூட்ட தலைவனாக இருப்பவர். சிவன் கோயிலில் வடக்கு பிரகாரத்தில் தனிச்சந்நிதியில் சிவ தியானத்தில் கோஷ்டதுர்க்கைக்கு எதிரே அவர் அமர்ந்திருப்பார். சிவபெருமானுடைய பஞ்சமூர்த்திகளில் ஒருவராக பவனி வருபவர். சிவராரின் ரிஷப வாகனமே இவருக்கும் வாகனம். தனது மானையும் மழுலையும் ஏந்தும் அதிகாரத்தை இவருக்கு இறைவன் அருளியுள்ளார். இவ்வளவு சிறப்புகளும் இவரை அடைய காரணம் இவரது சிவபக்திதான். திருச்சேலூரில் எச்சதத்தன் பவித்திரை தம்பதிக்கு மகனாய் அவதரித்தார் விசாரர். இவர் பிறப்பு முதலே சிந்தனையெல்லாம் சிவமயம் என்று இருந்தார். அதனால் தினமும் பசுக்களை மேய்க்கச் சென்ற பொழுது ஈசனை பசுவின்பாலால் அபிஷேகித்து வழிபட்டு வந்தார். தந்தை பிரம்பால் அடித்தும் கூட பூஜை செய்வதை விடவில்லை. ஒரு நாள் கோபத்தில் பூஜைக்கான பால் பாத்திரத்தை காலால் எட்டி உதைத்தார் இவரின் தந்தை. அதனால் விசாரசர்மன் கோபமடைந்தார். தன் கையிலிருந்த மாடு மேய்க்கும் கோலை எறிந்தார். கோல் மழுவாக மாறியது. தந்தையின் காலை வெட்டியது. தந்தை இன்னும் பார்க்காமல் சிவபூஜைக்கு இடையூறு செய்ததால் அவரை தண்டித்த விசார சர்மாவின் பக்தியால் நெகிழ்ந்தார் சிவனார். நேரில் தோன்றி ஆசி புரிந்தார். விசார சர்மா, இனி உமக்கு நானே தந்தையும் தாயும் ஆவேன்.
நம் அடியார்களுக்கு தலைவனாக உன்னை ஆக்குகிறோம். நாம் சூடுவன உடுப்பன உண்ணும் பாத்திரம் ஆகியவற்றை உனக்கே உரிமையாகும்படி செய்தோம். உனக்கு சண்டீச பதம் அளிக்கிறோம் என்று அருள் புரிந்தார். அத்துடன் தனது விரிசடையில் இருந்த கொன்றை மாலையை எடுத்து சண்டிகேஸ்வரருக்கு அணிவித்தார். அது மட்டுமின்றி எம்பெருமான் உமாதேவியார், விநாயகர், முருகவேள் ஆகியோரோடு சண்டீசரும் பஞ்சமூர்த்தியும் ஒருவராக எழுந்தருளும் பாக்கியமும் பெற்றார். சிவபக்தியில் சிறந்த சண்டீசரின் பூசை திருநாள் தான் தை உத்திரம் திருவிழா. இப்படிப்பட்ட சிறப்புடைய அதிகார சண்டிகேஸ்வரரை வழிபட்டு சிவதரிசனம் அடைந்து சிவபெருமானுடைய ஆசியும் பெற்று நாம் அனைவரும் நல்வழியில் வாழ்வோமாக. ஓம் நமச்சிவாய.